ஃபஸ்ட்டு மீட்டிங்கில் ஆளும் கட்சியான திமுகவை எதிர்த்து பேசியிருந்தார் நம்ம vijay. இரண்டாவது மீட்டிங்கில் அப்படியே உல்டாவா திமுகவை விட்டுட்டு பாஜகவை எதிர்த்து நீட்டை பற்றி பேசியிருந்தார் நம்ம vijay. ஏன் திடீர்னு திமுகவை எதிர்க்காம பாஜகவை, அதாவது மாநில கட்சியை எதிர்க்காம ஆளும் கட்சியான பாஜகவை எதிர்த்து எதுக்கு பேசுகிறாரு, நீட்டை பற்றி எதுக்கு பேசுகிறாரு அப்படின்னு பார்த்தா இதுக்கு பின்னாடி சில விஷயங்களை வந்து விவரம் தெரிஞ்சவங்க சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, விஜய்க்கு வந்து தனிப்பட்ட முறையில் dmk லேருந்து மிரட்டல் போயிருக்கு. அதாவது அவர் வீட்டை இடிக்க போகிறதா ஒரு தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால தான் வந்து dmk பற்றி இரண்டாவது மீட்டிங்கில் எதுவுமே பேசாமல் ஆளும் கட்சியான மா இந்தியாவே ஆளும் கட்சியாக இருக்கிற ஒன்றிய அரசாக இருக்கிற பாஜகவை எதிர்த்து நீட்டை எதிர்த்து பேசியிருக்கிறதா திமுக பேச சொன்னதா ஒரு News பரவிட்டுருக்கு. இது உண்மையா? vijay என்னென்னலாம் பேசினாரு, ஏன் திமுக இரண்டாவது மீட்டிங்கில் அதை பற்றி பேசலை அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என் இனிய தமிழ் மக்களே வணக்கம். நான் விஸ்வா, Vkt Viswa. ஃபஸ்ட்டு விவரம் தெரியாதவங்களுக்கு ஆரம்பத்துலேருந்தே சொல்கிறேன். போன வருஷம் வந்து vijay வந்து டென்த்து அண்ட் ப்ளஸ் டூவில் தமிழ்நாடு முழுக்க ஒவ்வொரு தொகுதியிலும் முதல் மூன்று இடத்துல வந்தவங்களை கூப்பிட்டு பரிசளித்தார். அதாவது கல்வி விருது வழங்கும் விழா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விழாவை அரேஞ்ச் பண்ணாங்க. போன வருஷம் நடந்துச்சு. அவ் அதுக்கு முன்னாடி வந்து போன வருஷம் அவர் நடத்தினப்போ வந்து அவர் வந்து கட்சியில் இல்லை, கட்சி ஆரம்பிக்க போகிறதா சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த வருஷம் பிப்ரவரி மாதம் தான் வந்து கட்சியை வந்து தொடங்கினார், tamizhaga vetri kazhagam அப்படின்னு. அதுக்கு தலைவர் அவர் தான், vijay தான், நடிகர் vijay தான். ஸோ vijay வந்து ஒரு கட்சியை ஆரம்பித்து புஸ்ஸி ஆனந்த் அவரோட நான் ரசிகர் மன்ற தலைவராக இருந்த புஸ்ஸி ஆனந்தை வச்சு கூட்டம் கூட்டி எல்லாம் பண்ணி கட்சியை ஆரம்பித்து பேரும் வெளியிட்டுட்டாங்க. ஸோ அதுதான் த tamizhaga vetri kazhagam அப்படின்றது பேர், tvk கட்சின்னு சொல்லி ஆரம்பிச்சிட்டாரு. அந்த கட்சி ஆரம்பித்ததுக்கு அப்புறம் முதல் முறையாக, அதாவது இரண்டாவது முறையாக தமிழ்நாடு முழுக்க டென்த்து அண்ட் ப்ளஸ் டூவில் முதல் மூன்று மதிப்பெண் எடுத்த மாணவ மாணவிகளை கூப்பிட்டு கல்வி விருது வழங்கும் விழாவை அரேஞ்ச் பண்ணாங்க. ஸோ இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருக்குது நம்ம தமிழ்நாட்டில். ஸோ இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் ஒவ்வொரு தொகுதிக்கும் கிட்டத்தட்ட ஆறு மாணவ மாணவிகள் வருவாங்க. அது இல்லாமல் அவங்களோட பெற்றோர்கள் வருவாங்க இல்லையா. ஸோ பகுதியாக பிரித்து ரெண்டாக பிரித்து தென் மாவட்டம் வட மாவட்டம் பிரித்து தென் மாவட்டங்களில் உள்ள மாணவ மாணவிகளை முதல் மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி அன்னைக்கு நிறைய விஷயங்கள் பேசினார். மாணவர்களை பற்றி பேசினார், மாணவர்கள் எப்படி வாழணும் அப்படின்றத பற்றி பேசினார். குறிப்பாக அன்னைக்கு ஒரு விஷயத்த சொன்னார்.
இப்போ மாணவர்கள், இப்போ உள்ள இளைஞர்கள் வந்து போதைக்கு அடிமை ஆகிட்டாங்க. போதைக்கு நிறைய போதை வந்து எங்கே பார்த்தாலும் கிடைக்கிது, சர்வசாதாரணமாக கிடைக்கிது. ஒரு அப்பாவை பெற்றோராக எனக்கே வந்து பயமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ நீங்கள் தேர்ந்தெடுக்கிற நண்பர்களை பார்த்து தேர்ந்தெடுங்க. உங்கள் நண்பர்கள் வந்து கெட்ட வழியில் போகிறாங்க அப்படின்னா திருத்துறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா நண்பரை விட்டு விலகிடுங்க, நல்ல நண்பரை தேர்ந்தெடுங்க, நண்பர்களை தேர்ந்தெடுங்கன்னு சொல்லி பேசியிருந்தார் vijay. ஆனால் நிறைய விஷயம் பேசியிருந்தாலும் குறிப்பாக இது பார்க்கப்பட்டது ஏன் அப்படின்னா, மதுவுக்கு கஞ்சா, ஹெராயின், ப்ரௌன் சுகர் இப்படி நிறையா அந்த எல்எஸ்டின்றாங்க, நிறையா விஷயங்கள் சொல்கிறாங்க. இதுக்கெல்லாம் வந்து நம்ம ஊரில் தமிழ்நாட்டில் ரொம்ப சீக்கிரமாக எல்லார் கைக்கும் கிடைக்கிற அளவுக்கு தமிழ்நாடு அரசு வந்து ஆட்சி புரிஞ்சிட்டு இருக்காங்க. கள்ளச்சாராயத்தை குடிச்சு அறுபத்தெட்டு பேர் இறந்து போயிருக்காங்க. இது தமிழக அரசோட, அதாவது டிஎம் dmk ஆளுங்கட்சி அவங்க தானே, அவங்களோட படு தோல்வி தான் காரணம் அப்படின்ற மாதிரி நேரடியாகவே விமர்சனம் வச்சுருந்தார். அதுக்கு பேசுறதுக்காக நான் இங்கே வரலை. ஆனால் அது தெரிஞ்சுக்கணும், மக்கள் மக்களாகிய நீங்கள், இளைஞர்களாகிய நீங்கள், ஸ்டூடெண்டாக இருக்கிற நீங்கள் தெரிஞ்சுக்கணும், எதை தேர்ந்தெடுக்கணுன்றதை நீங்கள் தான் முடிவு பண்ணணும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயம் பேசியிருந்தார். அது டைரெக்டாக dmk வை தாக்கி அன்னைக்கு ஆளும் கட்சியாக இருக்கிற dmk நிர்வாகிகள்லாம் கதறினாங்க, vijay வந்து எப்படி dmk எடுத்து பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்னா, அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழித்து ரெண்டாவது மீட்டிங். ஸோ மீதி இருக்கிற தொகுதிகளோட மாணவ மாணவிகள் அவங்க பெற்றோர்களை வர வச்சு ரெண்டாவது மீட்டிங் பண்ணார். அதில் பார்த்தீங்கன்னா உல்டாவாக பேச ஆரம்பிச்சார். அதாவது dmk பற்றி ஒரு வார்த்தை கூட பேசாமல் dmk சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னார். என்னென்னா, அந்த மீட்டிங் நடக்கிறதுக்கு முன்னாடி தான் வந்து சட்டசபையில், தமிழக சட்டசபையில் வந்து ஒரு தீர்மானம் நிறைவேற்றினாங்க. நீட்டுக்கு எதிரான ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுறாங்க நிறைவேற்றினாங்க. ஸோ அந்த நிறைவேற்றுற விஷயத்தை வந்து நீட்டுக்கு எதிராக தமிழக அரசு எடுத்துகிட்டு இருக்கும் அந்த இது வந்து நான் அதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம், தீர்மானத்துக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி vijay vijay வந்து பேசினார். பேசிட்டு அதுக்கப்புறம் நீட்டை பற்றி பேசினார். நீட்டை வந்து பன்முகைத்தன்மை கொண்ட தன்மை கொண்டது வந்து நம்ம இந்தியா. அதாவது ஒரு லாங்குவேஜ் கிடையாது, ஏகப்பட்ட லாங்குவேஜஸ் இருக்குது, நம்ம மக்களோட கலாச்சாரம் வேறையாக இருக்குது, இங்கே படிப்பே வேறு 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 விஷயமா இருக்குது. அப்படின்றப்போ ஒன்றிய அரசு வந்து இதை ஒட்டுமொத்தமாக நீட் அப்படின்ற விஷயத்தில் வந்து எல்லாரும் நீட் எழுத எக்ஸாம் எழுதினா தான் டாக்டர் ஆக முடியும் அப்படின்னு சொல்கிற விஷயம் வந்து ஏற்றுக்க முடியாததாக இருக்குது. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சில் கல்விக் கொள்கை அப்படின்றது தனித்தனியாக மாநில வாரியாக இருந்துச்சு. இது எல்லாத்தையும் ஒன்றாக்குனதால தான், ஒரே பொதுவாக கொண்டு வந்ததால தான், ஒன்றிய அரசு கொண்டு வந்ததால தான் இந்த பிரச்சனை நடக்குது. நமக்கு நமக்கு தனித்தனியாக கல்வி முறை இருக்கும்போது எப்படி இது பண்ண முடியும்? அதாவது மாநில கல்விக் கொள்கை ஒன்று, சென்ட்ரல் கல்வி கொள்கை ஒன்று. ஸோ மாநிலத்தில் படிச்சுட்டு இருக்கிறோம், சென்ட்ரல் சிலபஸில் உள்ள எக்ஸாமை வந்து எப்படி கேள்வி பதில் கேள்விக்கு எப்படி பதில் அளிக்க முடியும் அப்படின்றது தான் வந்து vijay, அதாவது தான் அவர் சொல்ல வந்த விஷயம். ஸோ அதனால் வந்து நீட்டை வந்து விலக்கு பண்ணணும், நீட்டே இருக்கக்கூடாது. சமீபத்தில் நீட்னால பிரச்சனை எவ்வளோ பிரச்சனை வந்துச்சு, நீட்டில் முறைகேடுகள் நடந்ததா பட்ட வெட்ட வெட்ட வெளிச்சமாக எல்லாருக்கும் தெரிஞ்சுது. ஸோ வந்து பணக்காரங்க மட்டும்தான் நீட் எழுதி எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி டாக்டராக முடியும்னா, இங்கே இருக்கிற சிறுபான்மையினர், ஏழைகள், அதாவது என்ன சொல்கிறது, சமூக வாரியாக அடித்தட்டு மக்கள் வந்து எப்படி தன்னுடைய கனவை நிறைவேற்றிக்க முடியும் அப்படின்னு சொல்லி vijay கேள்வி எழுப்பினா அது உண்மை கூட தான். ஏன்னா நீட் வந்து வசதி வாய்ப்புகள் உள்ள பணக்காரர்கள் மட்டுமே ரெண்டு வருஷம் மூணு வருஷம் தனியாக நீட் கோச் போய் கோச் சென்டருக்கு போயிட்டு படித்து டைம் வேஸ்ட் பண்ணி அவங்களால மணி ஸ்பெண்ட் பண்ணி நீட் எக்ஸாம் எழுதி வர முடியுது. ஆனால் இப்போ கடைசியாக நடந்த நீட் எக்ஸாமில் பணம் கொடுத்து, பணம் நிறைய கோடிக்கணக்கில் பணம் போகிற லஞ்சமாக கொடுத்து ஒன்று கொஸ்டின் பேப்பர் அவுட் ஆயிடுச்சா இல்லை மார்க் திருத்துறதுல பிரச்சனை என்னன்னு தெரியல. நமக்கு தெரிஞ்சிருக்கோம், ஒரே சென்டர்லேயே கிட்டத்தட்ட நாலு பேரோ அஞ்சு பேரோ பாஸ் பண்ணியிருந்தாங்க கோச்சிங் சென்டர்லேருந்து வந்தவங்க. ஸோ இது எப்படி முடியும், இது எப்படி சாத்தியம் அப்படின்றது தெரியல. ஸோ அதெல்லாம் குறிப்பிட்டு தான் வந்து vijay வந்து பேசியிருந்தார். ஸோ நீட்டுக்குன்னு நீட்டை தடை பண்ண முடியாட்டி முடியாட்டி போனாலும் அதுக்குன்னு சிறப்பு சட்டம் கொண்டு வந்து கொண்டு வர முடியும் தானே, கொண்டு வந்து அதுக்காக விலக்கு அளிக்கலாமே, அதுக்கான தீர்வு வேற ஏதாவது தீர்வு கொண்டு வரலாமே அப்படின்ற மாதிரி நிறைய விஷயம் பேசியிருந்தார். திடீர்னு இதை பற்றி இதை நோட் பண்ண அரசியல்வாதிகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, dmk வை ஏன் எதிர்க்கலை அவர்? அன்னைக்கு முதல் மீட்டிங்கில் டிஎம்ஏ எதிர்த்து dmk வை எதிர்த்து பேசினார், இப்போ ஏன் எதிர்த்து பேசலை அப்படின்றதுக்கு சில விவரம் தெரிஞ்சவர்கள் வந்து காரணம் சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், vijay வந்து விஜயோட வீடை வந்து நீலாங்கரை, அதாவது கடற்கரையை ஒட்டி நீலாங்கரையில் அந்த ஈசிஆர் ரோட்டில் தான் அவரோட வீடு இருக்குது. அவரோட வீடு இப்போ உள்ள மதிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது கோடி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மை என்னன்னு நமக்கு தெரியல, எனக்கு தெரிஞ்சதை வச்சு நான் சொல்கிறேன். நூற்றி இருபது கோடி உள்ள வீட்டை அவர் இருக்கிற இடம் வந்து ரெஸ்ட்ரிக்ட் ஏரியா அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கடற்கரைக்கு இரநூறு மீட்டருக்குள்ளேயே அவர் அவரோட வீடு இருக்கு இருக்கிறதாகவும், அதனால் சில ரூல்ஸ்லாம் வந்து ஃபாலோ பண்ணி, அதாவது ரெஸ்ட்ரிக்ட் நம்பர் ஒன் ஏரியா அப்படின்றாங்க. அந்த அரௌண்ட் அந்த அந்த ஒன்றாம் நம்பர் இதுக்குள்ளே வரும் அப்படின்றாங்க. அதாவது ரொம்ப ரெஸ்ட்ரிக்டான ஏரியா, எப்போனாலும் சுனாமி வரலாம், ரொம்ப டேஞ்சரஸான ஏரியா அப்படின்ற மாதிரி. அதனால் அங்கே உள்ள மக்களுக்கு வந்து பாதிப்பு அடையலாம். அங்கே நிறைய வீடு இருக்குது, நிறைய பிரமுகர் அரசியல் பிரமுகர்கள் வீடு இருக்குது, சினிமா சம்மந்தப்பட்ட பெரிய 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 ஆள் ஆட்கள்னு வச்சுக்கலாம், ஆட்களோட வீடு கூட அங்கே இருக்குது. நம்ம சங்கர் வீடு கூட அங்கே தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. அது என்னன்னு தெரியல, டைரக்டர் சங்கர் வீடு. ஸோ மிக பிரபலமான உள்ளவங்க வீடுகளும் கூட அங்கே தான் இருக்குது. ஆனால் அதெல்லாம் வந்து dmk எடுத்துக்கல. ஏன்னா முதல் மீட்டிங்கில் dmk க்கு வந்து எதிர்த்து பேசுனதால dmk ஆட்கள் வந்து புஸ்ஸி ஆனந்தையும் அவர்களோட நிர்வாகி மாவட்ட நிர்வாகிகள் இருப்பாங்களா தமிழ்நாடு முழுக்க, அது tamizhaga vijayயோட வெற்றி கழகம் இருக்குல்ல, அவங்களோட நிர்வாகிகளை மிரட்டி அடிப்பணிஞ்சு ஏதாவது ஒன்று பண்ணலாமா, அவங்கள என்னென்ன அவங்கள பற்றி நோட் பண்ணி அவங்க தனிப்பட்ட முறையில் நோட் பண்ண முடியும் இல்லை, அவங்க dmk நினச்சா முடியும். ஸோ அதுமாரி நோட் பண்ணி அவங்களுக்கு என்ன சாதகம் பாதகங்கள் இருக்குது, எதில் வீக்காக இருக்காங்க, என்ன விஷயத்தில் கேஸில் மாட்டியிருக்காங்களா, அவனை எப்படி பழி வாங்கலாம் அப்படின்ற மாதிரி நோட்லாம் எடுப்பாங்க அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்தாங்க. ஆனால் நடந்தது அது இல்லை. ஏன் நம்ம அவங்களோட ஆட்கள் நிர்வாகிகளை போய் நம்ம ஃபாலோ பண்ணணும், டேரெக்டாக விஜயை ஃபாலோ பண்ணலாமே, அவர் வீட்டை இடிக்கிறதுக்கான பிளானை போடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க போல. தமிழ்நாடு அரசில் உள்ள அந்த வீடு சம்மந்தமாக உள்ள நிலத்து சம்மந்தமாக உள்ள அரசு அதிகாரிகள் இருப்பாங்களா, அவங்களெல்லாம் முடுக்கி விட்டு விஜயை டைரெக்டாகவே போயிட்டு தாக்குதல் பண்ணியிருக்காங்க. அதாவது நீ திமுகவை எதிர்த்து பேசிட்ட, ஆனால் அடுத்த மீட்டிங்கில் நீ பாஜகவை எதிர்த்து இந்த நீட்டை எதிர்த்து பேசணும், அப்படி பேசலைன்னா உன்னோட வீடு எப்படி இடியும்னே எங்களுக்கே தெரியாது, பாதி இருக்குமா இல்லை முழுசாக இடியுமா, அடுத்த கட்ட ஸ்டெப் என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சொன்னதாகவும் அரசு அதிகாரிகள் போய் டைரெக்டாகவே சொன்னதாகவும் விஜய்கிட்ட. அதுக்கப்புறமா தான் vijay வந்து சரி வேணாம், நம்மள்கிட்ட அதிகாரம் இல்லை, ஸோ இப்போ நம்ம இதுவும் வாய விட வேணாம், நம்ம வந்து பாஜக எதிர்த்து பேசுவோம் அப்படின்ற மாதிரி ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி அவங்களே dmk ஆட்களே கொடுத்ததாகவும் ஒரு தகவல் பரவிக்கிட்டு இருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரியல. மாரிதாஸ் அண்ணன் கூட அவரோட வீடியோவில் வந்து போட்டிருக்காரு. இது வந்து dmk வந்து கண்டனம், அதாவது டைரெக்டாக போயிட்டு மிரட்டினதுனால தான் வந்து vijay வந்து இரண்டாவது மீட்டிங்கில் வந்து எதுவும் பேசலை அப்படி அப்படின்றத பற்றி, அதாவது dmk எதிர்த்து எதுவும் பேசலை அப்படின்ற மாதிரியான விஷயத்தை வந்து மாரிதாஸ் அண்ணன் கூட சொல்லியிருந்தார். இதில் நாம் என்ன பார்க்கணும் அப்படின்னா, நல்லா நோட் பண்ணிங்கன்னா முதல் மீட்டிங்லேயே அவர் என்ன பேசியிருந்தாருன்னா, இரண்டாவது மீட்டிங்கில் வந்து நான் எதுவும் பேச போகிறது கிடையாது, அந்த மாணவ மாணவிகளுக்கும் சேர்த்து தான் நான் இன்னைக்கு பேசுகிறேன் அப்படின்னு சொன்னவர் எதுக்காக வந்து அன்னைக்கு ரெண்டாவது மீட்டிங்கில் வந்து பாஜகவை எதிர்த்து நீட்டை எதிர்த்து பேசணும் அப்படின்றது ஒரு நம்ம கேள்வி எழும்புது இல்லையா? அப்படி பேச வந்தவர் அன்னைக்கு dmk பற்றி எதுவுமே பேசல, வாயை திறக்கவே இல்லை. முதல்ல கலாச்சாரத்தை பற்றி பேசல, நிறைய விஷயங்களை பற்றி முதல் மீட்டிங்கில் பேசின அவர் இரண்டாவது மீட்டிங்கில் டி ஆளும் dmk பற்றி ஏன் பேசலை அப்படின்றது நமக்கு ஒரு கேள்வி எழும்புது. ஸோ இப்படி பல கேள்விகள் எழும்புது. அவரோட நிர்வாகிகள் பாதி பாதிக்கப்படக்கூடாது அப்படின்னு நமக்கே இவ்வளோ பிரச்சனை வருது, நிர்வாகிகளுக்கு எவ்வளோ பிரச்சனை வரும், இதனால் மக்களுக்கு என்ன பிரச்சனை வரும், நாம் இப்போ தானே கட்சி ஆரம்பிச்சிருக்கோம், ஸோ அதனால் நம்ம கொஞ்சம் விட்டு கொடுத்து போவோம், நமக்கு நம்ம கையில் அதிகாரம், அந்த இந்த ஆட்சி மாறணும், இல்லை நம்ம கையில் அதிகாரம் வரணும், வந்தால் தான் நாம் பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் vijay தெளிவாக தான் பேசினார். dmk வை எதிர்த்து பேசலைனாலும் சில விஷயங்கள் அவர் பேசும்போது வந்து பொதுவாக தன்னுடைய கருத்தை பொதுவாக வைக்கிற மாதிரி வச்சுட்டு போயிட்டார். dmk சொல்லியே பேசுகிற மாதிரி தெரியல. ஆனால் அவர் பேசுனது நேற்று போன போன மீட்டிங்கில் dmk நம்ம தமிழ்நாட்டில் உள்ள ஆளுங்கட்சியை எதிர்த்தேன், இந்த மீட்டிங்கில் இந்தியாவே ஒன்றிய அரசு ஆளுங்கட்சியாக இருக்கிற பாஜகவை எதிர்த்தேன் அப்படின்ற மாதிரி அவர் போகிற போக்கில் சொல்லிட்டு போயிட்டார். ஆனால் உள்ள கூர்ந்து கவனிச்சா இந்த மாதிரி சிக்கல்லாம் சட்ட சிக்கல்லாம் அவருக்கு இருக்குது, அதனால தான் அவர் பேசலை அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள்லாம் பேசப்படுது. இது எந்த அளவுக்கு உண்மைன்றது விஜய்க்கும் dmk மேலதிகாரிகளாக இருக்கிற அரசு அதிகாரிகளுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ இதுதான் நடந்திருக்கு. இப்போதைக்கு நடந்த விஷயத்தை தான் நான் உங்கள்கிட்ட வந்து சேர்த்துருக்கேன். ஸோ vijay பயந்து விட்டாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு சத்தியமாக எனக்கு தெரியல. vijay பயப்படுற ஆள் கிடையாது. ஏன்னா ஒரு படத்துக்கு கிட்டத்தட்ட இரநூறு கோடி ரூபா சம்பளம் வாங்குற அளவுக்கு உயர்ந்த ஒரு நடிகர் அவர் vijay. இப்போதைக்கு நம்பர் ஒன் சூப்பர் ஸ்டாராக இருக்கிறது அவர் தான். இது எல்லாருக்குமே தெரியும். திடீர்னு அவரோட இடத்த தக்க வச்சுட்டு இருந்தார். அவர் இடத்த வந்து விட்டுட்டு ஒரு அரசியலுக்குள்ள நுழையிறார் அப்படின்னா அவர் எந்த அளவுக்கு பிளான் பண்ணியிருப்பார், எந்த அளவுக்கு யோசிச்சிருப்பார். சினிமாவுக்கே இனிமேல் போக மாட்டான், கடைசி இன்னொரு படம் மட்டும் தான் நடிக்க போகிறோம், அதனால அந்த படத்தை நடித்து கொடுத்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கண்டிப்பாக நிற்கிறோம் அப்படின்றத அரு முன்னாடியே அறிவிச்சார் அவர். ஸோ அவரோட வியூகம் எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் என்ன பண்ணலாம் அப்படின்றது தான். ஸோ அடுத்து இந்த வருஷமே இல்லை அடுத்த வருஷமே வந்து மதுரையிலே இங்கே திருச்சியிலே மாநாடு கண்டிப்பாக அறிவிப்பாங்க, மாநாடு போடுவாங்க.
அந்த மாநாட்டுக்கு அப்புறம் என்ன பண்ண போகிறாங்கன்றது விஜய்க்கே உள்ள வெளிச்சம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு vijay வந்து ஒரு இரநூறு கோடி ரூபா ஒரு படத்துக்கு வாங்குற ஒரு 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 நடிகர் வந்து தனக்கு எவ்வளோ பீப்புள் இருக்காங்க, எவ்வளோ மக்கள் இருக்காங்க, இளைஞர்கள் அவருக்கு பின்னாடி இருக்காங்க. இத்தனை லட்சம் இளைஞர், கோடிக்கணக்கான இளைஞர்களை வந்து ரசிகர்களை விட்டுட்டு அப்படியே அரசியலுக்கு தாவுறாரு அப்படின்னா ஏதோ அவர் நிறைய பாதிக்கப்பட்டிருக்காரு, இல்லைன்னா சொல்ல முடியாது. அவரோட பாதிக்கப்பட்டதுனால அவர் சம்பாதிச்ச காசை வந்து மக்களுக்கு எப்படியாவது செலவு பண்ணணும், இல்லை மக்களுக்கு நல்லது பண்ணணும், ஏதாவது ஒரு நல்லது நடந்துடாதுன்னு தான் மக்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு தமிழக அரசியலில் வெற்றிடம் நிறையவே இருக்குது. அண்ணன் சீமான் கூட வந்து இவர் கூட்டணி வைப்பாரா என்னன்னு நமக்கு தெரியாது. ஆனால் சீமான் அண்ணன் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்க மாதிரி தான் அவரோட பேட்டியெல்லாம் இருக்குது. இவரில் இவர் தனிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தனிச்சு நிற்க போறாரா அப்படின்றது நமக்கு தெரியல. ஒருவேளை தனிச்சு நின்று அவரோட பலம் என்ன அப்படின்னு கூட ஒரு சோதனை ஓட்டம் கூட பண்ணலாம். ஆனால் சீமான் கூட சேர்ந்தும் கூட்டணி வச்சு ஒத்த கருத்து உள்ள ரெண்டு பேர் சேர்ந்தாங்க அப்படின்னா ஜெயிச்சு நாளைக்கு ஆளுங்கட்சியாக வரத்துக்கு கூட வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ என்ன நடக்குதுன்றதை நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். நான் வந்து vijay அண்ணாவுக்கு எதிரி கிடையாது. vijay அண்ணா ரொம்ப பிடிக்கும் எனக்கு. நான் அவரோட தீவிர ஃபேனு. ஸோ என்ன நடந்தது, நான் என்ன கேள்விப்பட்டேன், நான் என்ன படித்தேன், நான் என்ன பார்த்தேன்றதை மட்டும்தான் நான் உங்கள்கிட்ட தெரிவிச்சிருக்கேன். தனிப்பட்ட முறையில் என்னுடைய எந்த விளக்கமும் கிடையாது. சோஷியல் மீடியாவில் உலாவிட்டு இருக்கிற News தான் இது. அது அப்படியே உங்கள்கிட்ட கூட சேர்த்துருக்கேன். ஸோ இந்த விஷயம் தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். dmk வோட மிரட்டலால் தான் அன்னைக்கு dmk பற்றி அவர் பேசலை, அவர் வீடு இடிஞ்சு போயிடும். ஏன்னா கேப்டன் விஜயகாந்தோட மண்டபத்தை எப்படி இடிச்சாங்கன்றது உங்களுக்கு தெரியும். தேவையே இல்லாமல் அந்த இடத்துல அந்த இடிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த அந்த ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் இடித்தாங்க. ஏன்னா dmk வுக்கு நடிகர்னாலே ஆகாது. ஏன் அப்படின்னா எம்ஜிஆர் ஒரு நடிகர், எம்ஜிஆர் கூட்டணியில் ஒன்றாவே கலைஞரும் எம்ஜிஆர் ஒன்றா தான் இருந்தாங்க. தனியாக போய் தான் ஏடிஎம்கே ஆரம்பித்தார். கணக்கு கேட்டு கணக்கு சரியாக கொடுக்கலன்றதால கோவப்பட்டு தான் எம்ஜிஆர் தனியாக போனார். தனியாக போயிட்டு கலைஞரை எதிர்த்து நின்று போட்டியிட்டு ஜெயிச்சு அவர் சிஎம் ஆனார் எம்ஜிஆர். ஸோ அதுக்கப்புறம் ஜெயலலிதா அவங்களும் சினிமாவில் இருந்தாங்க. கேப்டன் விஜயகாந்த் அவரும் சினிமாவில் தான் வந்தவர் தான். ஸோ சினிமானாலே dmk வுக்கு ஆகாது. சினிமாக்காரங்க அரசியலுக்கு வந்தால் dmk க்கு ஆகாது. அந்த வரிசையில் vijay இப்போ வந்து அரசு சினிமாவிலேருந்து அரசியலுக்கு வர்றது dmk வுக்கு சுத்தமாக ஆகலை. அதுவும் டைரெக்டாகவே எதிர்த்து பேசுகிறார் vijay. அதனால் dmk வுக்கு சுத்தமாக ஆகலாது, ஆகவே ஆகாதுன்றதால இந்த மாதிரியான மிரட்டல் விடுத்ததாக சம்பந்தப்பட்டவர்கள் சொல்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்றத. இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ பார்க்கலாம். நான் Viswa, Vkt Viswa. பாய்.